சும்மா கும்முன்னு சீரியல் நடிகையான nivisha வெளியிட்டுள்ள புதிய புகைப்படங்களை தான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தெய்வ திருமகள் சீரியல் மூலம் சின்னத்திரையில் அறிமுகமானவர் தான் நடிகை nivisha. இதனைத் தொடர்ந்து ஈரமான ரோஜாவே, ஓவியா ஆகிய சீரியல்களில் வில்லியாக நடித்து ரசிகர்களை மிரட்டி வருகிறார். பல சீரியல்களில் நடித்து வந்தாலும் வெள்ளித்திரையில் இவருக்கான பட வாய்ப்புகள் இன்று வரை கிடைக்கவே இல்லை. கவர்ச்சியால் இளைஞர்கள் மத்தியில் இவர் மிகவும் பிரபலம். இவருக்கு கதாநாயகியாக நடிப்பதை விடவும் வில்லி கேரக்டரில் நடிப்பதுதான் ரொம்பவும் பிடித்திருக்கிறதாம். ஆனால் தற்போது வில்லி ரோலில் படு பிஸியாக நடித்து வரும் nivisha தற்போது பணிபுரியும் சீரியல்களில் இருந்து விலகப் போவதாகவும் கூறியுள்ளார். ஒருவேளை சினிமாவில் வாய்ப்புகள் ஏதேனும் வந்திருக்கலாம் என்று சிலர் கூறி வருகின்றனர். அது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய அடிக்கடி கிளாமர் புகைப்படங்கள் மற்றும் இன்ஸ்டா ரீல் வீடியோக்களை வெளியிட்டு ரசிகர்களை தன்வசப்படுத்தி கொண்டிருக்கிறார் nivisha. தற்போது தன்னுடைய கட்டழகை மாடர்ன் உடையில் எடுப்பாக காட்டிக்கொண்டு புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராமிலும் ஷேர் செய்து ரசிகர்களை ஒரு பக்கம் சூடேற்றி வருகிறார். லிப்ஸுக்கு கீழே இருக்கிற மச்சத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல என்று ஒரு ரசிகர் உருகி கமெண்ட்டை எழுதி வருகிறார். நிவிஷாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.